ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் பாடல்கள் பாடுவதில் பகலவன் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட தங்கவயல் புகழ் புகழ்பெற்று விளங்கிய தங்க குரலின் சொந்தக்காரர் தங்கவயல் மக்களால் செல்லமாக தங்கவயலின் TMS என்று அழைக்கும் அளவிற்கு அவரின் பாடல்கள் தனித்துவமான தமிழ் உச்சரிப்போடு இருக்கும் பாடலுக்கு சொந்தக்காரரான ஐயா TMS சந்திரன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அதில் மூத்த பத்திரிகையாளரான திரு சிவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வணக்கம். புத்தாண்டன்று தங்கவயல் TMS சந்திரன் அவர்கள் மறைந்ததை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். இந்த அதிர்ச்சியில் ஒரு மாதம் கழித்து 1 பிப்ரவரி அன்று அவருக்கு படத்திறப்பு நிகழ்ச்சி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துள்ளோம். சந்திரன் சார் மறைந்தாலும், மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறையப் போவதில்லை என்று என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்துகிறேன். சந்திரன் சாரை சொல்லணும்னு சொன்னாக்கா தங்கவயல் TMS என்று பெயர் பெற்றார். அவர் மறக்க முடியாத நிகழ்ச்சி என்னன்னாக்கா துள்ளல் இசை பாடகி LR Eswari அவருடன் டிக்கெட் ப்ரோக்ராம் ஸ்கேட்டிங் ஹாலில் நடைபெற்றது. அவருடன் சேர்ந்து பாடிய நம் தங்கவயல் மண்ணு பிறந்த சந்திரன் சார் அவர் பாடி இந்த அளவுக்கு புகழ் பெற்றார். அது மறக்க இயலாது. அதோடு TMS ஐயாவே அவரை பாராட்டி நல்லா பாடுறப்பா இன்னும் பாராட்டி அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். பல நிகழ்ச்சிகளில் அவர் பாடி, அவர் பாடாத நிகழ்ச்சிகளே இல்லை. இந்த 40 வருஷத்தில் கலைவாணி இசை துறையில் ஜான் அவர் என்னை பேட்டி கண்ட போது அவர் சொன்னார், நான் என்னுடைய இசைத்துறையில் இதில் 74 பேர் காலமாயிட்டாங்க, 25வதாக சந்திரன் காலமாயிட்டார், அதற்காக அவருக்கு அஞ்சலி செலுத்த கல்லறைக்கு வந்து உள்ளேன் என்று சொன்னார். இது மெய் சிலிர்க்க வைத்தது. அப்படிப்பட்ட நம்ம சந்திரன் சார் வந்து இந்த 25/1 ஜனவரி 1 அன்னைக்கு காலமாக்கியதை நினைத்து இந்த தங்கவயல் முழுவதும் அவருடைய இசைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள், பற்று உள்ளவர்கள் அனைவருமே பெரிய இழப்பாகும். குறிப்பாக அவருடைய குடும்பத்திற்கு பெரிய இழப்பாகும். நான் பேட்டி கண்ட போதே அவர் ஒன்று சொன்னார், ஐயா என்னுடைய பாடகர் தெய்வ பாடகர் TMS அவர்களை நான் அவருக்காக நீங்கள் பிறந்த தினமும் நினைவு நாள் நிகழ்ச்சி நடத்தின்னு வரீங்களே, இதை மெய்சிலிருக்க வைக்கிறது ஐயா என்று கூறி அவர் என்னை பாராட்டினார். அதோடு கடைசியாக அவருக்கு ஒரு இசை நிகழ்ச்சி என்னுடைய குடும்பத்தில் கடந்த ஆண்டு மார்ச்சில் என்னுடைய மூத்த சகோதரி காலமாயிட்டாங்க. அதற்காக நான் ஒன்றே ஒன்று அந்த இசைக்குழுக்கு சொன்னேன், சந்திரன் சார் வந்தாக்கா இசை நிகழ்ச்சி நடத்தலாம் என்று சொன்னேன். அவர் பாடி என் குடும்பத்தையே கண் கலங்க வைத்தார். இதை என் வாழ்நாள் போதும் மறக்க முடியாது. சந்திரன் சார், இன்னொன்று சொல்கிறேன், சந்திரன் சார் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் இந்த நம் மனதை விட்டு மறக்க இயலாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.